அதிமுக சார்பில் கோடை வெப்பத்தை தணிக்க நீர்மோர் பந்தல் பேருந்து நிலையம், மெட்ரோ ரயில் பயணிகள் சாலையில் செல்வோர் அனைவரும் வாங்கி பருகினர். தர்பூசணி, கீர்னி பழம், வெள்ளரி, கூல்ட்ரிங்க்ஸ், குளு குளு தண்ணீர். மக்களின் தாகம் தணித்திடும் அறப்பணிகளில் அதிமுகவினர் ஈடுபட வேண்டும் என அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் மாவட்ட செயலாளர்கள் இன்று முதல் தண்ணீர் பந்தல்களை அமைத்திட வேண்டும் எனவும் உத்தரவை பிறப்பித்திருந்தார். கோடைக்காலம் வாட்டி வதக்கி எடுத்து வரும் நிலையில் பொதுமக்கள் வெளியே செல்ல சிரமத்துடன் பயணித்து வருகின்றனர். கொதிக்கும் தார் சாலையில் நடந்து செல்லவே அச்சப்படும் பொதுமக்களுக்கு சற்று கோடை வெப்பத்திலிருந்து தணிக்க தண்ணீர் பந்தல் அமைக்க உதவிட உத்தரவு அதிமுக தலைமையிலிருந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. chennai thiruvotriyur அதிமுக மேற்கு பகுதி கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே. குப்பன் தலைமையில் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் மூர்த்தி மற்றும் வடசென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ராயபுரம் ஆர். மனோகர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். chennai thiruvotriyur metro rail நிலையம் பேருந்து நிறுத்தம் வெளியே பொதுமக்களுக்கு வெயிலின் தாகத்தை குறைப்பதற்காக தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. திருவொற்றியூர் கே. குப்பன் ஏற்பாட்டில் குடிநீர், மோர், குளிர்பானங்கள், நொங்கு, வெள்ளரிக்காய், இளநீர், மாதுளம் பழம், தர்பூசணி, கீரணி பழம் ஆகியவை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் நின்று வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக நீர்மோர் தொடர்ந்து நாள் முழுவதும் வழங்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைத்து வெயில் நேரத்தில் சற்று இளைப்பாற உதவிய அதிமுகவினருக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.